உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பாதாம் சர்பத் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பாதாம் பருப்பு ஒரு 20 பருப்பு எடுத்து இதை வந்து நல்லா தண்ணி சுடுதண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பால் வந்து காய்ச்சாத பால் இது 1/2 லிட்டரு எடுத்துக்கோங்க. குங்குமப்பூ வந்து இது மாதிரி கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. சர்க்கரை 3/4 கப் எடுத்துக்கோங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது காய்ச்சி ஆற வச்ச பால், இது வந்து ஒரு 1/4 கப் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பாதாம் சர்பத் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம பாதாம் பருப்பு ஊற வச்சோம் பாருங்க, அது எல்லாத்தையும் இங்கே பாருங்க இது மாதிரி தோல் நீக்கி எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அடுத்தது வந்து குங்குமப்பூ எடுத்துருந்தோம் பாருங்க, அதை போட்டுக்கோங்க. அடுத்தது பால், நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சோண்டு மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம பாதாம் போட்டிருந்து பாருங்கள் மிக்சி ஜாரில், அதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து பாலும் ஊற்றி நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாதாம் சர்பத்துக்கு முதல்ல வந்து இந்த பாலை வந்து காய்ச்சிக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஏனத்தில் வந்து பாலை நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா பால் வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், பால் வந்து நல்லா வந்து பொங்குது பாருங்கள். இந்த அளவு நீங்கள் பொங்க விட்டுக்கோங்க. பொங்க விட்டுட்டு நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நம்ம இருங்க, கொஞ்சம் மேலே இப்போ வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஏனத்தை வந்து எடுத்துருவோம். ஏன்னா இதில் வந்து திரும்பி நம்ம பாதாம் பருப்பு இதெல்லாம் அரைச்சோம் பாருங்கள், அதை எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறப்ப இந்த ஏனம் பத்தாது. அதனால் இங்கே இருங்க, பால் பொங்குது, இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு இது மாதிரி நல்லா பெரிய ஏனமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பாலையும் திரும்பி வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த பாதாம் குங்குமப்பூ இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதை வந்து என்ன பண்ணுங்கள், இதில் ஊற்றி போட்டுக்கோங்க. ஊற்றிட்டு சுத்தமாக வந்து வலிச்சுக்கோங்க. நான் சுத்தமாக வந்து இதை வலிச்சுக்கிறேன். வலிச்சுட்டு இதை வந்து கைவிடாமல் நல்லா ஒரு கரண்டியை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் கரண்டிலே நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரை இருக்குது பாருங்கள், சர்க்கரையை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் கொஞ்சோண்டு நம்ம பால் மீதி வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் நான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கட்டி இருக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதையும் ஒரு அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து கரையிற வரைக்கும் நல்லா வந்து இதை கரண்டியிலேருந்து எடுக்காதீங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்தது என்னன்னு சொல்கிறேன்.
பாருங்க, நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் கைவிடாமல் நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, இந்த பாதாம் எல்லாம் ஊற்றி பாலில் ஊற்றணும் பாருங்கள், அது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி இது கிளாஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஐஸ் கட்டியை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நம்ம ஆற வச்சுருந்த இந்த பாதாம் சர்பத் இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இந்த வெயிலுக்கு வந்து நல்லாயிருக்கும், இது சத்தானது வேறு. உங்களுக்கு இதே மாதிரி நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.